ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கின்றது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க போகின்றாய். உன்னுடைய மதிப்பு உயரப் போகின்றது. உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள். நீ வாழ்க்கையில் தோற்கவில்லை தங்கமே. உன்னுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றாய். அவைகள் எல்லாம் இப்போது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வரப்போகின்றது. அதனால் நீ மிகுந்த மகிழ்ச்சியில் இப்போது துள்ளி குதித்து ஆட்டம் போட போகின்றாய். தினமும் நடக்கும் ஏற்ற தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே. உன்னுடைய வாழ்க்கை இப்போது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கின்றது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை நீ வாழ்ந்து சில காலங்களுக்கு பின் என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரம் செலவிட உனக்கு வாய்ப்பு உருவாகும். நேர்மறை சிந்தனையோடு இரு. நல்ல நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். உனக்கு பல நேரங்களில் துன்பத்தை கொடுப்பது உன் மனது மட்டுமே. உன் மனதுதான் உனது வேண்டாதவைகள் அனைத்தையும் நினைக்க வைக்கின்றது. அந்த மனதிற்கு நீ கடிவாளம் போட்டே ஆக வேண்டும். அதை தடுப்பதற்கு எனது நாமத்தை அதிகமாக கூறிக்கொண்டே இரு. உன் குடும்பத்தை இருக்கும் நபர்களை தாண்டி மூன்றாவது நபர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காதே. அந்த முக்கியத்துவத்தை உனது வீட்டினர்களுக்கு கொடு செல்வமே. குடும்பத்தில் உள்ளவர்கள் சில நேரம் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதற்காக அவர்களை வெறுக்கவோ அவர்களிடம் வாக்குவாதம் செய்யவோ கூடாது. என்னை வணங்கும் உனக்கு பொறுமையும் விட்டு கொடுத்தலும் நேர்மறை எண்ணங்களும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனதில் நான் குடியிருப்பேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்திருக்கும் பொழுது அதில் சாய் குடி இருப்பதை நீ உணர்வாய். இதை மட்டும் முயற்சித்து பார். பொறுமையோடு கர்மாவை ஏற்று கழித்தவர்கள் புண்ணியத்தை அனுபவிக்கும் காலமாகவே இது உள்ளது. அதே நேரம் ஆணவம் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது.
ஆணவத்தால் தவறு செய்யாமல் நிதானமாக இருந்தால் நீண்ட பலனை அனுபவிக்கலாம். நீ இப்பொழுது செய்த தர்மத்திற்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. அதனால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.